வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதை திரு ஜானகிராமன் அவர்கள் எழுதிய MulMudi. கதைக்குள்ள போகலாம். அப்ப எங்களுக்கு உத்தரவு கொடுக்குறீங்களா என்று கண்ணுசாமி எழுந்ததும் கூடத்தை அடைத்து உட்கார்ந்திருந்த கூட்டமும் எழுந்து கொண்டது. நான் வரேன் சார், நான் வரேன் சார், சார் நான் போயிட்டு வரேன் சார். நடுவில் ஒரு பையன் அவர் காலை தொட்டு கண்களில் ஒற்றி கொண்டான். சட்டென்று காலை இழுத்து கொண்டார் அனுகூலசாமி. அட, இது என்னப்பா தம்பி? செய்யட்டும் சார், இந்த மாதிரி யார் கிடைக்க போறாங்க அவங்களுக்கு? நல்லா இருக்கணும்னு உங்க வாயாலே சொல்லுங்க, நடக்கும் என்றார் கண்ணுசாமி. அந்த பையனை பார்த்து மற்ற பையன்கள் அத்தனை பேரும் அவர் காலை தொட்டு தொட்டு ஒற்றி கொண்டார்கள். அனுகூலசாமி குன்றி போய் நின்றார். இதெல்லாம் என்று அவர் இழுப்பதற்குள் கண்ணுசாமி இடைமறித்தார். அனுகூலசாமி, நீங்க நிஜமான கிறிஸ்தவர், முகத்துக்கு சொல்லல. 36 வருஷம் பிரம்பை தொடாம அதிர்ந்து ஒரு வார்த்தை சொல்லாம வாத்தியாராய் இருக்கிறதுன்னா அந்த தெய்வத்தை விழுந்து கும்பிட்டாதான் என்ன? அதெல்லாம் சொல்லாதீங்க. நான் சொல்லல, ஊர் முழுக்க சொல்லுது. கடை தெருவுல உட்கார்ந்து நானும் விசாரிச்சிருக்கிறேனே. வயிற்றுல பிறந்த பிள்ளைய கூட ஒரு அடியாவது எப்பவாவது அடிக்காம இருக்க மாட்டாங்க. ஒரு வெசவாது செய்வாங்க. அது கூட இங்க பேசப்படாது. இந்த மாதிரி யாரால் இருக்க முடியும்? குழந்தையும் தெய்வமும் கொண்டாடுற இடத்துல இந்த குழந்தைங்களை இன்னும் எத்தனையோ பிள்ளைங்களை மனுஷ பிறவிக்கு கொடுக்கிற மரியாதை கொடுத்து மதிச்சிங்க. கண்ணுசாமி பேசும்போது பையன்கள் குனிந்து கும்பிட்டு கொண்டிருந்தார்கள். அனுகூலசாமிக்கு வாயை திறக்கவே முடியவில்லை. வாயை திறந்தால் குரல் உடைந்து நாக்கு புரளும் போல் இருந்தது. நான் வரட்டுமாப்ப? செய்யுங்க என்று சிரமப்பட்டு வாயை திறந்து உடனே மூடிக்கொண்டார் அவர். எங்களுக்கும் உத்தரவு கொடுக்கணும் என்று முற்றத்தில் நாயனக்காரர் கும்பிட்டார். அதற்கும் அவரால் தலையசைக்கத்தான் முடிந்தது. கூடத்து கூட்டம் முழுவதும் வாசற்படி வழியாக வெளியேற 2 நிமிஷமாயிற்று. 2-3 பையன்கள் கிசுகிசுவென்று பேசிவிட்டு, சார் விளக்கு ரெண்டும் இங்கே இருக்கட்டும், காலமே வந்து எடுத்துக்கிறோம் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார்கள். வாசல் வரை கொண்டு விட்டு திரும்பி வந்தபோது கூடம் வெறிச்சிட்டு கிடந்தது. அந்த சூனியமும் நெஞ்சை பிடுங்குகிற ஏக்கமும் முன்னே ஒரு தடவை வந்ததுண்டு. 10 வருடம் முன்னால் லூயிசாவை மாப்பிள்ளை வீட்டில் கொண்டு விட்டு விட்டு வரும்போது வந்த அதே சூன்யம், அதே ஏக்கம். புஸ் பெட்ரோமாக்ஸ் இரண்டும் சூனியத்தை நிரப்பி கொண்டிருந்தன. தனியாக விட்டுவிட்டு போய்விட்டார்கள். நாளைக்கு புதன்கிழமை. ஆனால் அவருக்கு சனி ஞாயிறு, நாளை மறுநாள், அதற்கும் மறுநாள், இனிமேல் எப்போதுமே சனி ஞாயிறு தான். பள்ளிக்கூடத்துக்கு இனிமேல் போக முடியாது. அவருக்கு வயது 60 ஆகிவிட்டது. ஓய்வு கிடைத்து விட்டது. ஊஞ்சல் மீது உட்கார்ந்து கொண்டார் அவர். பக்கத்தில் ஃப்ரேம் போட்ட 7-8 உபசார பத்திரங்கள், ஒரு வெள்ளித்தட்டு, ஒரு பேனா. கடையில் 4 ரூபாய் விலை.
ஆனால் இங்கு இந்த பேனாவுக்கு விலை கிடையாது. 4 லட்சம் 4 கோடி பெறும் என்று சொன்னால் வீண் வார்த்தை. ஏதோ இரண்டும் சமம் என்று ஆகிவிடும். கொர்னாப்பட்டையும் வெள்ளி நூலுமாக நாலைந்து ரோஜா மாலைகள் சுருண்டு கிடந்தன. ஊஞ்சல் சங்கிலி இரண்டையும் பிடித்து கொண்டு நின்றாள் மகிமை. பேசவில்லை. அவரையே பார்த்து கொண்டு நின்றாள். இத்தனை மேளதாளங்களும் தனக்கு கிடைத்தாற்போல் ஒரு பார்வை. ஒரு நிமிஷம் அவரை பருகி கொண்டு நின்றவள் சட்டென்று வாசலுக்கு போய் கதவை தாழிட்டு வந்து மாலைகளை ஒவ்வொன்றாக அவர் கழுத்தில் போட்டு தோள்களை பற்றி முகத்தை பார்த்து கொண்டே நின்றாள். என்ன கூட தான் நீங்க அடிச்சதில்ல, அதிர்ந்து சொன்னதில்ல என்று மார்பில் தலையை சாத்தி கொண்டாள். உலகத்துல வந்து இருக்கிற கொஞ்ச காலம் ஈசல் மழைக்கு வந்து மடியராப்ல அந்த பொழுதை அடிச்சு கோச்சிக்கிட்டு போக்கணுமா? அடிச்சு யாரை திருத்த முடியும்? ராட்சச மாதிரி கோச்சிக்க வேணாம். ஆம்பளையா இருக்கிறதுக்காவது ஒரு தடவை கோபம் வர வேணாம், வராமையா இருக்கும்? வெளியில காமிக்கணும். அதுக்குத்தான் பால்காரி வேலைக்காரி எல்லாம் இருக்கிறாங்க உனக்கு. நான் வேற கோச்சிக்கணுமா? பள்ளிக்கூடத்துல அடிக்காம அதட்டாம இருக்க முடியுமா? இருக்க முடிஞ்சுதே என்றார். பரவசமாக பார்த்துவிட்டு அவர் மீசையை இழுத்துவிட்டு காபி சாப்பிட்றீங்களா என்று நகர்ந்து நின்றாள் மகிமை. அவள் உள்ளே விரையும் போது தன் பிராணனே இன்னொரு உடம்பு எடுத்து விரைவது போல் இருந்தது. மேலே சுவரை பார்த்தார். முள் முடியுடன் அந்த முகம் கருணை வெள்ளமாக பொழிந்து கொண்டிருந்தது. 4-5 படம் தள்ளி இன்னொரு படத்தில் அதே முகம் ஆட்டு சிசுவை அணைத்துக் கொண்டிருந்தது. கண்ணுசாமி சொன்னது அப்படியே உண்மைதான். 36 வருஷ உத்தியோகத்தில் ஒரு பையனை கூட அடிக்கவில்லை, அதட்டி பேசவில்லை அவர். சுபாவமே இப்படி. லூயிசா பிறந்து பள்ளிக்கூடம் சேர்ந்து 6 வயதில் ஏதோ விஷமம் பண்ணியதற்காக வாத்தியாரிடம் அடி வாங்கி விட்டது. அந்த வாத்தியார் ஸ்கேலால் அடித்தபோது சட்டைக்குள் இருந்த கோடை கட்டியின் மீது பட்டு அப்பப்பா என்று துடித்த துடி அதை பார்த்ததும் சுபாவத்தை சங்கல்பமாக செய்து கொண்டார் அனுகூலசாமி. எல்லோரும் செய்த பாவங்களுக்கு தன் உயிரை விலை கொடுத்தானே, அவன் எல்லா தலைமுறைகளுக்கும் சேர்த்துதான் கொடுத்தான். அந்த உறுதி 36 வருஷமும் ஒரு மூலி விழாமல் பிழைத்துவிட்டது. இல்லாவிட்டால் பதவியை விட்டு ஓய்வு எடுக்கிற எந்த வாத்தியாரை மேலதாளத்துடன் வீடு வரை கொண்டு விட்டு போயிருக்கிறார்கள். பள்ளிக்கூடத்தில் நேற்று நடந்த பாராட்டுகள் போதாதென்று அவர் வகுப்பு என்று 40 பையன்கள் இருக்கிறார்களே, அவர்கள் நினைத்திருக்க வேண்டும். இன்று நடந்தது அந்த கூட்டம்தான். மாலை மாலையாக போட்டார்கள், மடல் மடலாக வாசித்து கொடுத்தார்கள். இருந்தாற்போல் இருந்து வராந்தாவில் உம் என்ற ஒத்தும் தொடர்ந்து தவுளும் ஒலித்தன.
என்ன தம்பி இதெல்லாம்? வேற யாருக்கு சார் செய்ய போறோம், வாங்க சார் என்று நாட்டாமை மாதிரி நின்ற பெரிய பையன் அவரை அழைத்தான். அந்த ஆறுமுகத்துக்கு வயது 23. இன்னும் பள்ளிக்கூட படிப்பு முடியவில்லை. வெகு காலமாக வாசிக்கிறான். மற்றபடி உலக ஞானம் அதிகம். அனுகூலசாமி பதில் சொல்லாமல் அவன் வேண்டுகோளுக்கு கட்டுப்பட்டு விட்டார். இல்லாவிட்டால் மற்ற வாத்தியார்களை பற்றி ஆரம்பித்து விடுவான். 4 வார்த்தை சொல்லி கூட விட்டான். எங்களுக்கு தெரியாதா சார், நான் ரிட்டையர் ஆக போறேன், நிதி திரட்டுங்கன்னு நீங்க சொல்லல, கில்டு நகையை வச்சு கடன் வாங்கல, கடுதாசை காட்டி கடன் வாங்கி ஊர் பாவத்தை கொட்டிக்கல. சரி கொஞ்சம் தண்ணி கொண்டு வா என்று என்னமோ சொல்லி அவனை அனுப்பி பேச்சை மாற்ற வேண்டியிருந்தது. அவன் வாயை அடைக்க வேண்டியிருந்ததை தவிர சொன்னது என்னமோ தப்பில்லை. ஊர் பாவத்தை கொட்டி கொண்டதில்லை. ஓங்கி ஒருவனை அறைந்தால் என்ன, கடனை நாமம் சாத்தினால் என்ன, எல்லாம் ஒன்றுதான். அந்த ஹிம்சையும் அவர் கொடுத்ததில்லை. நாராயண ஐயரும் அவர் மாதிரிதான். சம்சாரம் அதிகம் இல்லை, ஒரு பிள்ளை ஒரு பெண். ஆனால் மனுஷனுக்கு நவத்வாரமும் கடன். ஜவுளிக்கடையிலிருந்து கொத்தமல்லிக்காரி வரை காலனாவுக்கு மதிக்க முடியாத நிலை வந்துவிட்டது. இந்த நிலையிலும் நாராயண ஐயர் சும்மா இருக்கவில்லை. பட்டணத்தில் கல்வி டைரக்டர் ஆபீஸ்ல வேலை செய்யற யாரோ உறவுக்காரன் உங்களை இந்த வருஷம் பரீட்சை அதிகாரிகளில் ஒருவராக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள், உத்தியோகபூர்வமாக இன்னும் 2 வாரத்தில் கடிதம் வரும் என்று ஒரு கடிதம் எழுதியிருந்தான். அந்த கடிதத்தை காட்டியே 50 75 என்று 20 பேரிடம் கடன் வாங்கிவிட்டார். அந்த வேலைக்கு கிடைக்கப் போகிற கூலி என்னமோ 200 சொச்சம்தான். கடைசியில் கடிதம் பொய்த்து விட்டது. அவ்வளவுதான். ஷராப் கடை நாயுடு நாராயண ஐயரை வளைத்து கொண்டு சைக்கிளை பிடுங்கிக் கொண்டு விட்டார். ஏமாந்த கோபம். பிடுங்கினதா பெருசு, சைக்கிளை ஓட்டுகிறது யார்? வாத்தியாராயிற்றே. நாராயண ஐயரே, உம்மால் இந்த இனத்துக்கே அவமானம். பேங்க் ஏஜென்ட் ஐயங்காரை யாராவது ஏமாற்ற முடியுமோ? கடைந்த மோரில் வெண்ணெய் எடுக்கிறவர். அவரிடம் இந்த சுவாமிநாதன் கைவிரிசையை காட்டினாரே. வாத்தியார் என்று நம்பி சாமிநாதன் கொடுத்த சங்கிலியை எடை போட்டு 9 பவுனுக்கு 300 ரூபாய் கடன் கொடுத்தார் ஐயங்கார். சாமிநாதன் பேசாமல் இருந்திருக்கலாம். 15ஆம் நாள் இன்னொரு சங்கிலியை கொண்டு போனால் அதையுமா உரைத்து பார்க்காமல் பணத்தை தூக்கி கொடுப்பார்கள்? சங்கிலியை உரைத்து கொண்டே புன்சிரிப்புடன், என்ன ஐயர்வாள், பள்ளிக்கூடத்திலே பையன் சந்தேகம் கேட்டால் சி அதிக பிரசங்கி உட்காருன்னு அதட்டி நம்ம அஞ்ஞானத்தை மறைச்சிக்கலாம். ஆனா கடத்தெருவுல அது செல்லுமோ என்னமோ, எனக்குத்தான் சரியாக தெரியலையோ என்னமோ. சித்த இருங்கோ, பத்திர அழைச்சிண்டு வரேன் என்று வெளியே எழுந்து போனாராம் ஐயங்கார். சாமிநாதையருக்கு வயிற்றை புரட்டியது. பத்தரை கூப்பிட ஆள் இல்லையா? என்ன சமாதானம் சொல்லலாம் என்று அவர் தேடுவதற்குள் பத்தர் வந்து விட்டார்.
ஏட்டும் வந்துவிட்டார். அந்த காட்சிகளோடு கஜானா அறையை திறந்து பார்த்தபோது போன தடவை கொடுத்த சங்கிலியும் நான் பித்தளை என்று பல்லை இழித்து கொண்டிருந்தது. அந்த சமயத்திலே கூட ஐயங்கார் வாத்தியார் குலத்துக்கு மதிப்பு கொடுத்து விட்டார். மூன்றாம் பேருக்கு தெரியாமல் சாமிநாத ஐயர் அப்போது குழி தோட்டத்தை எழுதி வாங்கி கொண்டு ஆளை விட்டு விட்டார். நல்ல வேளை ஏட்டும் உடையில் வராமல் வேட்டி சட்டையோடு போயிருந்தார். கூட்டமில்லை, ஊர் சிரிக்காமல் போயிற்று. இன்னும் 4-5 பேரின் நினைவு வந்தது. ஏண்டால ரிட்டையர் ஆயாச்சு, இன்னுமே கால் வயிறு சாப்பாடு தான். அந்த நாள்ல எங்க வாத்தியாருக்கு நிதி திரட்டி கொடுத்தோம் நாங்க என்று ஒரு பையனை குழையடித்து வசூலுக்கு கிளப்பி விட்டார் ராமலிங்கம். காஃபி எடுத்து கொண்டு வந்தாள் மகிமை. என்ன யோசனை? சாப்பிடுங்க, சூடு சரியாயிருக்கு என்று உபசார பத்திரங்களை ஒவ்வொன்றாக வாசித்து கொண்டிருந்தாள். நடுநடுவே பெருமையுடன் அவரை நிமிர்ந்து பார்த்து கொண்டாள். இதெல்லாம் நெசம்னு நினைச்சுக்காதே, இனிமே வேலைக்கு வர முடியாதுன்னா அழ போறாரேன்னு ஒழுவா காட்டியிருக்காங்க. சர்க்கரை முட்டாயி தெரியும், ஆனா நெசத்தை மட்டும் எல்லாரும் சொல்லி இருக்காங்க என்றாள் மகிமை. நீங்க கை நீளாம குரல் வெடுவெடுக்காம இருந்தது நெசம். பெரிய நெசத்தை கண்டுபிட்டாங்க. திறமைன்னு சொல்றதும் நெசந்தான் என்றாள் மகிமை. தடியெடுக்காம அதட்டாம அப்படியே கெட்டிக்காரன்னு பேர் எடுக்கிறதும் கஷ்டம்தானே. அனுகூலசாமி யோசித்து பார்த்தார். அதுவும் உண்மைதான் என்று பட்டது. அவருக்கு கர்வப்படக்கூட உரிமை உண்டு என்று தோன்றிற்று. ஒரு கஷ்டமும் இல்லை. பால்காரி கூட்டுக்காரி கிட்டையும் அப்படி இருக்கலாம். மனுஷனா பிறந்தவன் யாரும் புத்தி இருக்கிறவன் யாரும் அடியிலே நம்பிக்கை வைப்பானா? எல்லாருக்கும் முடியாதுங்க. என்னமோ நான் இருந்துட்டேன் என்றார் அவர். சார் என்று வாசற்கதவை தட்டுவது கேட்டது. யாரு? நான் தான் சார். மகிமை போய் திறந்தாள். சார் இருக்காங்களா? இருக்காங்க. யாரு? ஆறுமுகமா? வா. ஆறுமுகம் மட்டும் வரவில்லை, இன்னொரு பையனும் வந்திருந்தான். அவர் வகுப்பில் படிக்கிற பையன்தான். கூட ஒரு அம்மாள், வயது 40-42 இருக்கும். நெற்றி, காது, மூக்கு, கைகளில் ஒன்றுமில்லை. அனுகூலசாமி எழுந்து நின்றார். என்ன செய்தி சின்னையா? சின்னையன் அம்மா சார் இது என்றான் ஆறுமுகம். வாங்க. ஆறுமுகம் யாரையாவது அழைத்து வருவதென்றால் சிபாரிசு என்று அர்த்தம். 23 வயதில் இன்னும் பள்ளிக்கூடத்தை முடிக்காத பையன். நாட்டாமைக்காரர் மாதிரி ஒரு அந்தஸ்து உண்டு அவனுக்கு. எதற்கு வந்திருக்கிறானோ? பரீட்சை பேப்பர் கூட இல்லையே. என்ன ஆறுமுகம்? சின்னையன் பார்க்கணும் நான் சார். என்ன செய்தி சின்னையா? சின்னையன் பதில் பேசவில்லை. தலை குனிந்து நின்றான். கேட்டு அரை நிமிஷம் ஆயிற்று. குனிந்த தலை நிமிரவில்லை. அழுதான். சொல்லுடா என்றாள் அந்த அம்மா. உற்று பார்த்தார் அனுகூலசாமி. பையனின் முகச்சதை கோணிற்று. உதடு நடுங்கிற்று. சொல்லேண்டா என்றான் ஆறுமுகம். ஒரு வருஷமா துடிச்சு போயிடுதுங்க அது என்றாள் அம்மா. ஒரு வருஷமா துடிச்சு போயிட்டுதா? ஆமா சார் என்றான் ஆறுமுகம். நீங்க இனிமே பேசலான்னு சொல்லிடுங்க சார். நல்லா சொல்லேண்டா, எனக்கு ஒன்றும் புரியல.
சாருக்கு மறந்து போச்சு என்று அந்த அம்மாளையும் மகிமையையும் பார்த்தான் ஆறுமுகம். எனக்கு என்ன மறந்து போய்விட்டது? அனுகூலசாமி யோசித்து யோசித்து பார்த்தார். ஒன்றும் ஞாபகமில்லை. ஆறுமுகம் சொன்னான், சார், போன வருஷம் இவன் காயாரோகணத்தோட இங்கிலீஷ் புத்தகத்தை திருடிட்டு போய் வேற பேர் ஒட்டி கடையில பாதி விலைக்கு வித்துட்டான். நான் தான் அதை கண்டுபிடிச்சு உங்ககிட்ட கொண்டு நிறுத்தினேன். பையன் விசும்பி விசும்பி அழவே, சும்மா இருடா என்று தாயார் அவனை சமாதானம் செய்தாள். அப்புறம் நீங்க அவனை சித்த நேரம் பார்த்தீங்க. நம்ம கிளாஸ்ல ஒரு பையன் இதுவரைக்கும் இந்த மாதிரி பண்ணதில்லை, இனிமே இந்த பயலோட ஒருத்தரும் பேசாதீங்கடான்னு சொன்னீங்க. பையன் அழுகை நிற்கவில்லை. அன்னிலிருந்து இவனை நாங்க ஒதுக்கிவிட்டோம் சார், யாரும் பேசுறதில்ல. அப்புறம் இன்னைக்கு பார்ட்டி நடத்தினோம்ல, அதுக்கு 2 1ன்னு பையன்கள் கிட்ட வசூல் பண்ணினோம். இவனும் 1 ரூபா கொடுக்க வந்தான், வாண்டான்னுட்டோம். பார்ட்டிக்கும் வரக்கூடாதுன்னுட்டோம். ஒன்றும் பேசாத போயிட்டான் நேத்து. இப்ப இங்க வந்துட்டு வீட்டுக்கு போனேன்ல, அவங்க அம்மாவை அழைச்சிட்டு வந்து திண்ணையில நின்னுகிட்டு இருந்தான். இவங்க அம்மாவும் சொன்னாங்க, அழைச்சிட்டு வந்தேன் என்று பயந்து மென்று விழுங்கிக் கொண்டே சொன்னான். அனுகூலசாமிக்கு அந்த சம்பவம் ஞாபகம் வந்துவிட்டது. ஆனால் இவ்வளவு கடுமையான தண்டனையா விதித்தோம்? ஏதோ சொல்லி வைத்தார். ஆனால் இவ்வளவு கண்டிப்பாகவா அதை நடத்த வேண்டும்? சின்னையா, அழாதேடா ஏய் என்றார் அவர். நாங்கெல்லாம் அவனோட பேசலாம்னு சொல்லுங்க சார். நீங்க ஒரு வருஷமா அவன் சொரத்தாவே இல்லைங்க. எப்பவும் சிரிச்சு பேசிட்டு இருப்பான். இப்ப சரியா பேசுறதே இல்லை. ஒரு வார்த்தை பேசுவான், போயிடுவான். என்னமோ அதுங்க மனசுல இருக்கிறது நமக்கு தெரியுதுங்களா? தங்கச்சிங்களோட சரியா பேசுறதில்ல. இன்னைக்கு சாயங்காலம் தான் எல்லாத்தையும் சொன்னான். வீட்டுல அதெல்லாம் விளையாட போயிருச்சு. வாத்தியாரை இன்னைக்கு பார்த்தாதான் உண்டுன்னு சொன்னான். வந்தேன், நீங்க பெரிய மனசு பண்ணுங்க. அனுகூலசாமி கையும் களவுமாக பிடிபட்டு விழித்தார். புழு துடிப்பாக அவர் உள்ளம் துடித்து கொண்டிருந்தது. பையனை சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். இதை உங்க கையாலேயே வாங்கிக்குங்க. எல்லோரும் செய்யறப்ப அவன் மனசு கேக்குங்களா? கொடுடா என்றாள் அம்மா. பையனுக்கு அழுகை அதிகமாகிவிட்டது. கையில் வேர்த்து கொண்டிருந்த ரூபாயை நீட்டினான். வாங்கிக்குங்க சார் என்று கெஞ்சினான் ஆறுமுகம். பேசாமல் வாங்கி கொண்டார். ரொம்ப நல்ல பையன் சார். அன்னைக்கு ஏதோ புத்தி பெசகா பண்ணிட்டான். அப்புறம் ஒரு புகார் கிடையாது சார் அவன் மேல. நீங்க சொல்லுங்க பெரிய மனசு பண்ணி. கூட இருக்கிறதுங்க பேசாம இருந்தா என்ன செய்யும்? சிறுசுங்க தானே என்றாள் அம்மா. இந்த பயலுங்க இப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாமே போயிடுச்சு எனக்கு என்றார் அவர். நீங்க சொன்னதை தானே செய்தாங்க என்றாள் மகிமை. அது சரி என்று லேசாக சிரித்தார் அவர். அழுகைதான் சிரிப்பாக வந்தது. மேலே படத்தில் தோன்றிய MulMudi அவர் தலையை ஒரு முறை அழுத்திற்று. இதோட இந்த கதை முடித்தது நண்பர்களே. ஒரு வாத்தியார் எப்படிதான் அடிக்காம இருந்தாலும் கூட அவர் வாய் சொல்லாக சொன்ன சொல்ல பசங்க மதிச்சு அதுக்கேத்தாற் போல ஒரு வருஷமா அந்த பையன்கிட்ட பேசாம இருந்தது. அது எத்தனை அடி அடிச்சாலும் அதுக்கு அதிகம்தான். அதுக்கு எத்தனை அடி அடிச்சிருந்தாலும் கூட பரவாயில்லை, இப்படி ஒரு சொல்ல சொல்லிட்டாரேங்கிற மாதிரி இந்த கதை முடிஞ்சிருக்கு. இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம comment செக்ஷன்ல பதிவிடுங்க. மேலும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.